AyyanarThunaiயில அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். கார்த்திகாவுக்கு தாலி பிரிச்சு கோர்க்கிற ஃபங்க்ஷன் வச்சிருக்காங்க. அப்ப கார்த்திகாவுடைய மாப்பிள்ளை வீட்டுக்கு கார்த்திகாவுடைய அம்மா அப்பா சொந்தக்காரங்க எல்லாரும் வந்திருக்காங்க. கார்த்திகா வேகமா வந்து வாங்கப்பா வாங்கம்மா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோம். நல்லா இருக்கியா கார்த்திகா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கார்த்திகா அம்மா கேட்டதும் ஆஹா அப்படின்னு சொல்லி கார்த்திகா பார்த்தா பட்டும் படாம பேசிக்கிட்டு இருக்காங்க. வாங்க மாமா வாங்கப்பா வந்து உட்காருங்க அப்படின்னு சொல்லி கார்த்திகா கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. கார்த்திகாவுக்கு பார்த்தா தாலி பிரிச்சு கோர்க்கிற ஃபங்க்ஷனுக்கு எல்லாம் எடுத்து வச்சு சொந்தக்காரங்க எல்லாரும் உட்காந்துருக்காங்க. அப்பதான் பார்த்தா கார்த்திகாவுடைய மாப்பிள்ளை வீட்டுக்கு போலீஸ் வருது. என்ன வெளியில ஒரே கார் சத்தமா கூச்சலா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்க மாப்பிள்ளை வீட்டுல இருந்து எல்லாரும் பார்த்தா வெளியே போய் பாக்குறாங்க. பார்த்தா போலீஸ் இருக்கு, கூடவே பார்த்தா ஒரு 10-15 பேர் இருக்காங்க. யோ வெளியே வாயா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பார்த்தா சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கவும் நேர போலீஸ் பார்த்தா கார்த்திகாவுடைய மாப்பிள்ளை வீட்டுக்குள்ள நுழையிறாங்க. என்ன சார் என்ன திடுதிப்புன்னு வீட்டுக்குள்ள வரைய வரீங்க, என்ன சார் அப்படின்னு சொல்லிட்டு இங்க கார்த்திகாவுடைய அம்மா அப்பா கேட்கவும் இந்த ஆளை அரெஸ்ட் பண்றதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகாவுடைய மாமனாரை கைது பண்ண வந்திருக்காங்க. என்ன சார் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்க கார்த்திகாவுடைய அம்மா அப்பா பதட்டத்தோட கேட்கவும், யோ நீ என்ன பண்ண, உன்னை நாங்க எதுக்கு அரெஸ்ட் பண்ண வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க போலீஸ்காரர் கேட்டதும், சார் நான் என்ன சார் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகாவுடைய மாமனார் அப்படியே பம்முவோம். என்னையா அப்படியே பம்முற, நீ என்ன பண்ணேன்னு உனக்கே தெரியலையா, சும்மாவா உன்னை அரெஸ்ட் பண்ண வந்திருக்கோம், வெளியே வந்து பாரு 10-15 பேர் நிக்கிறாங்க உன்னை மொத்தமா தூக்குறதுக்கு, நான் மட்டும் இப்போ உன்னை கைது பண்ணலன்னு வை அவங்களாம் உன்னை உள்ள வந்து தும்சம் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி போலீஸ் சொல்லவும், சமந்தி என்னது என்ன நடந்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரியும் தனசேகரன் கேட்கவும், கொஞ்சம் பொறுங்க சமந்தி அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகோடைய மாமியார் சொல்லவும், போலீஸ்காரங்க பார்த்தா யோ நடையா நட நட, அம்மா இவ யாரு, இவன் உன் பையன் தானே, நீ இவனும் சேர்ந்து தானே ஃப்ராடு வேலை பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸாரும், ஐயா ஐயா எதா இருந்தாலும் என்னைய மட்டும் கேளுங்கய்யா, இதுக்கும் என் பையனுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாதுயா அப்படின்னு சொல்லிட்டு இங்க கார்த்திகோடைய மாமனார் சொல்லவும், சம்மந்தி என்னதான் நடக்குது இங்க, என்ன அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு, உங்களை கைது பண்ணுவேன்னு சொல்றாரு, பத்தாவதுக்கு மருமகனை வேற கைது பண்ணுவேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு, எனக்கு ஒண்ணுமே புரியலையே, என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா கஸ்தூரி கேட்டுக்கிட்டு இருக்கவும், ஏமா ஏமா இருமா நானே சொல்றேன், இந்த ஆள் என்ன வேலை பார்த்து வச்சிருக்கேன்னு தெரியுமா, துபாய் போறேன் மலேசியா போறேன் சிங்கப்பூர் போறேன்னு சொல்லிட்டு நிறைய ஃப்ராடு வேலை பார்த்திருக்கான், எல்லார்கிட்டையும் பணத்தை வாங்கி ஏமாத்திருக்கான், ஏஜென்ட் வேலை பார்த்து எல்லார்கிட்டையும் பணத்தை ஏமாத்திருக்கான், பணத்தை பறி கொடுத்தவங்களாம் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. 1-2 பேர் கிடையாது, கிட்டத்தட்ட 10-15 பேருக்கு மேல இவன் காசை வாங்கி நல்லா ஏப்ப விட்டுருக்கான். அவங்கெல்லாம் வந்து இப்ப கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க, இந்த ஆள் அரெஸ்ட் பண்ணி ஆகணும், பத்தாதுக்கு இந்த ஆள் குடும்பத்து பேர் மேல எல்லாரு பேர் மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இவனுடைய பொண்டாட்டி பொம்பளைன்றதுனால விட்டுட்டு போறோம், இவனையும் இவனுடைய பையனையும் இப்ப தட்டிக்கு அரெஸ்ட் பண்ணிட்டு போறோம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்ல இருந்து சொல்லவும், ஐயா ஐயா விட்டுருங்க ஐயா, என் மருமகனை விட்டுருங்கய்யா அப்படின்னு சொல்லி கஸ்தூரி சொல்லவும், அப்பதான் பார்த்தா கார்த்திகா என்ன மாமா என்ன இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா கேட்கவும், மா மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா கார்த்திகா மாமனார் சொல்லவும், அப்பதான் அஸ்வினும் பா என்ன வேலை பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அஸ்வின் கேட்கவும், இல்லடா அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா அஸ்வினுடைய அப்பா மண்டையை சரியவும், என்ன வேலை பார்த்து வச்சிருக்கீங்க, எல்லாருக்கிட்டையும் பணத்தை வாங்கி ஏமாத்தி வச்சிருக்கீங்க, பத்தாவதுக்கு 4-5 இடம்லாம் வாங்குனீங்களே அது இந்த காசுல தானே அப்படின்னு சொல்லிட்டு அஸ்வின் சொல்லவும், இல்லடா அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு அவர் மண்டைய மண்டைய சரியவும், இப்ப உங்களால நானும் பாருங்க எனக்கும் அசிங்க, பத்தாவதுக்கு கார்த்திகாவுடைய அம்மா அப்பா முன்னாடி இப்படி அப்படின்னு சொல்லிட்டு அஸ்வின் அவருடைய அப்பா போட்டு திட்டவும், சார் சார் விட்டுருங்க சார், நாங்க எதா இருந்தாலும் வந்து பேசிக்கிறோம் சார் அப்படின்னு சொல்லிட்டு இங்க கஸ்தூரி கேட்கவும், மா அதெல்லாம் முடியவே முடியாது, வெளியே ஆட்கள் நிக்கிறாங்க, இந்த ஆளை நான் அரெஸ்ட் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரர் சொல்லவும், சார் தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷன் வேற வச்சிருக்கோம் சார், இன்னும் கொஞ்ச நேரத்துல ஆரம்பிக்க போறோம் சார், என்ன சார் நல்ல நேரம் அதுமா இப்படி வந்து சொல்றீங்களே சார் அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரி சொல்லவும், அதெல்லாம் இந்த ஆளு மற்ற ஆளுகிட்ட பணத்தை வாங்கி ஏமாத்தினியாம் பாரு, அப்ப யோசிச்சிருக்கணும், வாங்கின பணத்துக்கு சரியா வேலை பண்ணி கொடுத்துருக்கணும், துபாய் அனுப்பி விடுறேன், சிங்கப்பூர் அனுப்பி விடுறேன், அங்கே பெரிய நல்ல வேலை வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி என்னென்னமோ ஃப்ராட் வேலை பார்த்திருக்கேன். பத்தாவதுக்கு லட்சக்கணக்கில் வெளியே நிக்கிறவங்க ஏமாந்து நிக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் யார் பதில் சொல்றது? ஒண்ணு அவங்க கிட்ட வாங்கின பணத்தை எல்லாம் கொடுக்க சொல்லு, அப்படி இல்லையா இப்பயே இந்த ஆளை நாங்க கைது பண்ணி ஆவோம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் பார்த்தா அஸ்வினோடைய அப்பாவை கைது பண்ணிடுறாங்க. வேற வழியெல்லாம் பார்த்தா அஸ்வினையும் கூட கூட்டிட்டு போயிடறாங்க. யோ உன் பிள்ளையும் கூட கூட்டிட்டு வந்துதான் ஆகணும், அப்படி இல்லைன்னா வெளியே நிக்கிறவங்க எங்களை தான் கேள்வி கேட்பாங்க, ஒரு ஃபார்மாலிட்டிக்காகவாது உன் பிள்ளைய கூட கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா அஸ்வினையும் அஸ்வினுடைய அப்பாவையும் பார்த்தா போலீஸ் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிடறாங்க. இங்க கார்த்திகா பார்த்தா அழுதுகிட்டே நிக்கிறாங்க. என்னங்க இது, என்ன இப்படி வேலை பார்த்து வச்சிருக்காரு சம்மந்தி அப்படின்னு சொல்லி கஸ்தூரி சொல்லவும், தெரியலேடி எனக்கு அவர் இப்படியெல்லாம் இந்த மாதிரி வேலை பார்ப்பாருன்னு எனக்கு தெரியாது, எனக்கு தெரிஞ்ச வரையும் மாப்பிள்ளை தான், மாப்பிள்ளைய துபாயில நான் வேலை பார்க்குற கம்பெனில பார்த்திருக்கேன், நல்ல பையன்னு கேள்விப்பட்டிருக்கேன், அது தாண்டி எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு தனசேகர் சொல்லவும், என்ன மாப்பிள்ள கொஞ்சம் பார்த்து விசாரிச்சிருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகாவுடைய மாமாவும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. உங்களால என் வாழ்க்கையே போச்சுல அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா பார்த்து அழுதுகிட்டு இருக்காங்க. மாப்பிள்ளை தான் எந்த தப்பும் பண்ணலடி, சம்மந்தி பண்ண தப்புக்கு மாப்பிள்ளை என்ன பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா சொல்லவும், இப்ப அவரும் தானே உள்ள போய் உட்காந்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏ இது என்ன ஏதுன்னு பாத்துக்கிறலாண்டி, வக்கீல வச்சு பேசுவோம், அதான் போலீஸ்காரர் சொன்னார்ல பணத்தை ஏமாந்தவகிட்ட பணத்தை திரும்ப கொடுத்துட்டா கேஸ வாபஸ் வாங்கிடுவாங்களடி, அப்புறம் என்ன பணத்துக்கு என்ன ஏதுன்னு கேட்டு ஏற்பாடு பண்ணுவோம், வாங்க எல்லாரும் போலீஸ் ஸ்டேஷன் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகாவுடைய அம்மா அப்பா மாமா கார்த்திகா எல்லாரும் பார்த்தா போலீஸ் ஸ்டேஷன் போறாங்க. அங்கே போய் பார்த்தா ஒரு கூட்டமே இருக்கு. சார் என்கிட்ட இந்த ஆள் 50,000 வாங்கியிருக்கான் சார், என்கிட்ட 1 லட்ச ரூபா வாங்கியிருக்கான் சார், இவன் என்கிட்ட 1.5 லட்ச ரூபா வாங்கியிருக்கான் சார், இவன் என்னை பெரிய வேலையில சிங்கப்பூர்ல சேர்த்து வரேன்னு சொல்லிட்டு என்கிட்ட 2 லட்ச ரூபா வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆள் ஆளுக்கு பார்த்தா ஒவ்வொரு அமௌண்டா சொல்றாங்க. இதெல்லாம் பார்த்ததும் பார்த்தா கார்த்திகாவோட அம்மா அப்பாவுக்கு ரொம்ப பயங்கரமா அதிர்ச்சி ஆயிடுது. என்னங்க ஆள் ஆளுக்கு இம்புட்டு பணம் சொல்றாங்க, இவங்க சொல்றதெல்லாம் பார்த்தா 50 லட்ச ரூபாய்க்கு மேல போகும் போலயே அப்படின்னு சொல்லி கார்த்திகாவோட அம்மா சொல்லவும், வேற வழி என்னடி பண்ணி தொலைக்கிறது, பிள்ளைய கட்டி கொடுத்து தொலைஞ்சிட்டோம், இந்த மாதிரி குடும்பத்துல கொஞ்சம் விசாரிச்சிருக்கணும், நான் மாப்பிள்ளை மாப்பிள்ளன்னு மாப்பிள்ளைய மட்டும்தான் பார்த்து தொலைஞ்சனே தவிர குடும்பத்தை பத்தி கொஞ்சம் கூட விசாரிக்கல, இவ்வளவு ரூபாய் இவகிட்டலாம் இருக்குமானே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா தனசேகரன் கஸ்தூரியும் புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் அஸ்வின் கிட்ட வந்து கார்த்திகா, என்னங்க ஆள் ஆளுக்கு இவ்வளவு பணம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இவ்வளவு பணம் உங்ககிட்ட இருக்கா அப்படின்னு சொல்லி கார்த்திகா கேட்கவும், தெரியலே கார்த்திகா, எனக்கு எதுவுமே தெரியாது, வரவு செலவு எல்லாமே அம்மா அப்பா தான் பாத்துக்கிட்டு இருந்தாங்க, நான் துபாயில வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன், நான் வேலை பார்க்குற பணத்தை முத கொண்டு இவங்களுக்கு தான் அனுப்பிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி அஸ்வின் சொல்லவும், என்னங்க இவ்வளவு மெத்தனமா பேசிக்கிட்டு இருக்கீங்க, என்ன பண்றீங்க ஏது பண்றீங்கன்னு அம்மா அப்பாட்ட இந்த கேள்வி கேட்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கார்த்திகா கேட்கவும், இல்ல கார்த்திகா, நான் அப்படி எதுவுமே இதுவரை கேட்டதே இல்லை, இதுவரை என் காதுக்கு இவங்க இப்படி பண்ணாங்க அப்படி பண்ணாங்கன்னு எந்த தப்பான விஷயமும் வந்ததே கிடையாது, இதுதான் முதல் தடவை, எனக்கே இது அதிர்ச்சியா தான் இருக்கு கார்த்திகா அப்படின்னு சொல்லி அஸ்வின் சொல்லவும், சரி இப்ப ஆள் ஆளுக்கு ஒரு பணம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, எப்படி 50 லட்ச ரூபாய்க்கு மேல வரும் போல, அவ்வளவு பணம் உங்ககிட்ட இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா கேட்டதும், ஒரு 4-5 லேண்ட் இருக்கு கார்த்திகா, அந்த லேண்டெல்லாம் எப்படியாவது சேல் பண்ணா 50 லட்ச ரூபா, ஒரு லேண்டை சேல் பண்ணாலே போதும், அதெல்லாம் பணம் வந்துடும் கார்த்திகா அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா அஸ்வின் சொல்லிக்கிட்டு இருக்காரு. சரி அந்த லேண்டுக்கான டாக்குமெண்டெல்லாம் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா கேட்டதும், அம்மாட்ட கேட்டுக்க கார்த்திகா, அதெல்லாம் அம்மாக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லி அஸ்வின் சொல்லிடுறாரு. கார்த்திகாவுடைய அம்மா அப்பா எல்லாரும் சேர்ந்து பணத்தை ஏமாந்தவங்க கிட்ட பணத்தை திரும்ப கொடுக்கறதுக்காண்டி அஸ்வின் வீட்டுல இருந்து பணத்தை ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் எல்லாம் பார்த்தா இங்க நடேசனோடைய காதுக்கு வருது. நடேசன் கடத்தெருவில் நின்று டீ குடிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்பதான் பார்த்தா தனசேகர் வீட்டு மாப்பிள்ளைய அரெஸ்ட் பண்ணிட்டாகலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல பேசிக்கிட்டு இருக்கவும், யோ யோ என்னையா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கேட்கவும், யாரு அந்த துபாய்க்காரனா அப்படின்னு சொல்லி நடேசன் கேட்கிறாரு. அட ஆமாண்ணே, தனசேகர் மாப்பிள்ளை இப்ப கூட கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்களா உன் மகளுக்கு, அவனைத்தான் கைது பண்ணிட்டாங்க, குடும்பமே ஜெயில இருக்கான், சரியான ஃப்ராடுக்கார குடும்பமா அப்படின்னு சொல்லி கடத்தெருல பேசவும், இதை கேட்டதும் பார்த்தா நடேசனுக்கு அதிர்ச்சியா இருக்கு. அந்த பிள்ளைக்கு இப்பதானே கல்யாணம் ஆச்சு, அந்த பிள்ளை ரொம்ப நல்ல பிள்ளையாச்சு, ஆத்தாலும் அப்பனும் தான் ஒரு மாதிரி, ஆனா அந்த பிள்ளை மனசு ரொம்ப தங்கமானதாச்சு, அந்த பிள்ளைக்கு அப்படி நடக்கணும் அப்படின்னு சொல்லி நடேசன் கார்த்திகா பத்தி யோசிச்சுக்கிட்டு இருக்காரு.